நாகை மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளி பொறுப்பு தலைமையாசிரியர் ஐயப்பன் தலைமையில் நேரு அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு நேரு அவர்களின் வாழ்க்கை வரலாறு, சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு, குழந்தைகளின் கல்வி மற்றும் நலனுக்காக அவர் செய்த சாதனைகள் குறித்து ஆசிரியர்கள் விரிவாக எடுத்துரைத்தனர். இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவின் சிற்பிகள் என்ற நேருவின் கனவை நினைவூட்டும் வகையில் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் உரைகளும் நிகழ்த்தப்பட்டன. நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள் புஷ்பா, தீபா, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், தன்னார்வ ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர்.
ஏன் இந்த குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம்? அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய பாதுகாப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய நலன் தான் முக்கியமான ஒரு கொள்கையை வச்சு இந்த குழந்தைகள் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் வந்து நாட்டின் தூண்கள், குழந்தைகள் தான் நாளைய சிற்பி, இந்தியாவின் சிற்பிகள் என்று குழ குழந்தைகள் மேலே அவ்வளோ அன்பு வச்சதுனால அவர் வந்து குழ குழந்தைகளை தான் நாளைய எதிர்கால தூண்களாக வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து கொண்டா கருதுனாங்க. அந்த அவர்கள் தான் நாளை ஆளக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களாக வந்து நம்ம என்ன பண்றோம், மாறி வர்றோம். அப்போ யாரு யாரு மேல அளவற்ற அன்பு வச்சிருந்தாரு நேரு அப்படின்னா உங்கள் மேலதான். அதனாலதான் அவர் வந்து அதை அவர்கள் பண்டித ஜவஹர்லால் அப்படின்னு நம்ம கூப்பிட்டாலும், ஆனா மாமான்னு உறவுகளை சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான். ரோஸ், அவருக்கு பிடித்த மலர் எது? ரோஸ், ரோஜாவின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. நேரு மாமா, அவரை தான் நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினராகவே பார்க்கிறோம். நேரு மாமா, நம்ம உறவு முறைகளை சொல்லுவோம் இல்லையா, தாத்தா பாட்டி மாமா அத்தைன்னு சொல்லும் போது நேரு மாமா எல்லாம் ஓகேவா. அவருடைய பிறந்தநாள் விழாவை தான் நாம கொண்டாடுறோம். இப்போ நான் நம்ம குழந்தைகள் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம பாதுகாப்பு, உடல்நலம், ஆரோக்கியத்தை வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக ரொம்ப பேணி பாதுகாக்க வேண்டியும். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற நடைமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழிகளில் செல்லக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எல்லாமே இப்போ வளரும் குழந்தைகள் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல முன்னேற முடியும். கல்வியில முன்னேறினால்தான் நீங்கள் இந்த நாட்டை நல்ல விதமாக ஆள முடியும். நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக, அலுவலராக வந்து நீங்கள் வந்து நாட்டிற்கு சேவை செய்ய முடியும். புரியுதா? அந்த வகையில வந்து இன்னைக்கு ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் தொடர வேண்டும். எப்பொழுதும் அவர் பணியை நாம் எடுத்து செல்ல வேண்டும், அவர் வழியை பின்பற்ற வேண்டும் என்று நாம் அனைவரும் உறுதியேற்று, நீங்கள் இன்னைய இன்றைய மாணவர்கள் நாளை எதிர்கால தூண்களாக நீங்கள் எல்லாம் விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்களை மனதார பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.